இன்னைக்கு ஆச்சி சமையலில் பிரேக்ஃபாஸ்ட், டின்னர், ஸ்நாக்ஸ் இது எல்லாத்துக்கும் சாப்பிட்ற மாதிரி சிம்பிளாக ஈஸியாக ஒரு kolukattai recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்ப கம்மியான பொருள் வச்சு ரொம்ப சீக்கிரம் இந்த ரெசிபி செஞ்சிடலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு உலக்கு போல் சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். கிராம் கணக்குக்கு இரநூறு கிராம் சாப்பாட்டு அரிசி, இட்லி அரிசி எது வேணாலுமே எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி ஜவ்வரிசி. இது ரெண்டையும் நல்லா கழுவிட்டு தனித்தனியாக ஊற வச்சுக்கலாம். அரிசி ஒரு மணி நேரம் ஊறினா போதும். ஜவ்வரிசி ஒரு மூணு மணி நேரம் போல் ஊறணும். அரிசியில் இருக்க தண்ணியை வடிச்சிட்டு ஜாரில் அப்படி இல்லைன்னா கிரைண்டரில் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நான்ஸ்டிக் பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்க மாவு சேர்த்துடலாம். இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு பத்து நிமிஷம் போல தான் ஆகும். ஆனால் வந்து அரிசி ஜவ்வரிசி ஊறுறதுக்கு மட்டும்தான் டைம் எடுக்கும். நல்லா அந்த மாதிரி தண்ணியே இல்லாமல் வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதக்கின பிறகு இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். மாவு நல்லா ஆறிடுச்சு. இது கூட நம்ம ஊற வச்சிருந்த ஜவ்வரிசியை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. பாதி தேங்காய் துருவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட அரை ஸ்பூன் உப்பு, ரெண்டு ஸ்பூன் சீனி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். ரொம்ப கம்மியான பொருள் வச்சே ரொம்ப சூப்பராக அந்த ரெசிபி செஞ்சிடலாம். இது இனிப்பு, உப்பு எல்லா டேஸ்ட்லையுமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கொழுக்கட்டைக்கு மாவு பிசைஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் செஞ்சு எடுத்துக்கோங்க. கொழுக்கட்டை எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ இட்லி பாட்டில் வேக வச்சுக்கலாம். இது எவ்வளோ நேரம் ஆனாலும் கொழுக்கட்டை வந்து சாஃப்டாகவே இருக்கும். நல்லா வெந்து வரட்டும். அவ்வளோதான், நம்மளோட கொழுக்கட்டை எல்லாமே ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது எவ்வளோ நேரம் ஆனாலும் இதே மாதிரி சாஃப்டாகவே இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.